நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க வாக்குமூலம் தரீங்களா?
இன்ஸ்பெக்டர், வந்தனா என்ன வாக்குமூலம் கொடுத்தா? அவ இப்படி பண்ணதுக்கு காரணம் என்ன?
அவங்க இப்படி பண்ணதுக்கு காரணம் அவங்களே தான். வேற மாத்திரைன்னு நினைச்சு தூக்க மாத்திரையை சாப்பிட்டாங்களாம். நாங்க வாக்குமூலம் வாங்கிட்டோம். இதுக்கப்புறமாவது அவங்கள கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. இதே வேற ஏதாவது ஆயிருந்தா பெரிய கேஸ் ஆயிருக்கும். இனிமேலாவது ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. ம், வந்தனா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. ம், உங்களை இல்ல மிஸ்டர் Arjun, உங்களை.
என்னைய?
ஆமா.
எப்படி இருக்க?
முதல்ல thanks சொல்லு.
தேங்க்ஸா? எதுக்கு?
நீ தப்பிச்சிட்ட. நான் உன்னை ஜெயிலுக்கு போகாம காப்பாத்திட்டேன். அதுக்கு கூட thanks சொல்ல மாட்டியா? என்ன அவ்வளோ ஈஸியா செத்துருவேன்னு நினைச்சியா? இத சும்மா ஒரு சின்ன வார்னிங் தான் மிஸ்டர் Arjun. இந்த வந்தனாவை இன்சல்ட் பண்ணா என்ன ஆகும்னு காட்டுறதுக்காக ஒரு சின்ன வார்னிங். இன்னொரு தடவை இன்சல்ட் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோ. உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு மனசுல நினைச்சிட்டேன்னு வெய், நான் எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போவேன்.
உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு வந்தனா. உன்னை எந்த அளவுக்கு கீழ்த்தரமானவன் நினைச்சனோ அதை விட மோசமானவன் காமிச்சிட்டல்ல. நீ இப்படியெல்லாம் பண்ணா நான் பயந்துருவேன்னு நினைச்சிய? உன்னை love பண்ணி ஏமாந்து நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டேன். உன்னை love பண்ணதுக்கு அப்புறமும் நான் உயிரோட இருக்கேன்னா நான் எந்த அளவுக்கு தைரியசாலின்னு நீயே நினைச்சுக்கோ. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பண்ணாத, உண்மையாவே செத்து தொலைக்க போற. நான் உன் மேல அக்கறையில பேசுறேன்னு நினைக்காத. நீ செத்து போயிட்டா நான் யாரை இன்சல்ட் பண்ண முடியும்? நீ எத்தனை தடவை என் முன்னாடி வரியோ அத்தனை தடவை உன்னை நான் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஹெல்த்தை பார்த்துக்கோ.
வந்து உட்காந்துட்டு இருக்கிறது பாரு. இந்த வீட்டுல யாருக்கும் யாரை பத்தியும் கவலை கிடையாது. எல்லாரும் பயங்கர செல்ஃபிஷ். அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வேலை தான் முக்கியம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஸ்பீச்சை ரெடி பண்ணேன், பக்கம் பக்கமா கவிதை படிச்சேன்.
அதுக்கு
அதுக்கா நீங்க எப்படிதான் ரியாக்ட் பண்ணுவீங்களா? நீங்க ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் தேவை. அதுவே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணனா அதுக்கு ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட கிடையாது. அதானே எப்ப இருந்து இருக்கு, எப்போ இப்படிதானே மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு. உங்களுக்கு தெரியுமா, நீங்க ஒரு பயங்கரமான selfish person. You are a rude person.
wait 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 please, என்னையும் கொஞ்சம் பேச விடுறியா?
என்ன என்ன புதுசா பேசிட்டு போறீங்க? எப்பவும் போல அதே பழைய பஞ்சாங்கம் தானே. பணம் மரத்துல காய்க்கிறது கிடையாது, பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ, எனக்கு வீட்ல மட்டும் வேலை கிடையாது, நான் வெளியே போகணும், எனக்கு அவ்வளவு வேலை இருக்கு. அதானே நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பேசாம அந்த பணம் காய்க்கிற மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிட்டு
ஸ்டாப் ஸ்டாப், கொஞ்சம் வாய் மூடுறியா? எப்ப பார்த்தாலும் லொட லொடன்னு பேசிக்கிட்டு. ஷூ. மனோஜ், உன் போன் எடுத்துட்டு வா.
அண்ணா.
நான் பேசினா மட்டும் நீங்க
உஷ் ஷோ. மனோஜ்,
என்னண்ணா?
அன்னைக்கு அந்த வீடியோ காட்டு.
எந்த வீடியோ?
ஏய், மூஞ்ச உடைச்சிரும், காட்டுறா.
ம் சரிண்ணா. அண்ணி,
ம்
உங்கள் எல்லா ஸ்பீச்சையும் அண்ணன் ரெக்கார்ட் பண்ண சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போனார். ஃபோனை ஆன்லேயே வைக்க சொன்னார். அவர் உங்கள் ஃபுல் ஸ்பீச்சையும் கேட்டார், ஒரு வேர்டு கூட மிஸ் பண்ணல.
ஆமாவா?
ஆமா, உனக்கு மூளை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கு. அதை யூஸ் பண்ணவும் தெரியும்.
ம்.
காரை ஓட்டிக்கிட்டே ஸ்பீச்சை கேட்டேன் தெரியுமா? ஒரு வேர்ட் கூட மிஸ் பண்ணல. அதுக்குள்ள இப்படி குதி குதின்னு குதிச்சிட்ட பாரு.
ஐயோ, சாரி சாரி.
ஆமா, நீ டைரக்ட் ப்ராட்காஸ்ட், மலையாளி ஸ்பீக்கிங், தமிழ் கவிதை டு அண்ணா ஃபோன்.
ம் ம் ம்
அண்ணனை உண்மையிலே பாராட்டி ஆகணும்ல.
ம்
அண்ணா ஒரு மல்டி டாஸ்கர். ம், எப்படின்னா உன்னால் மட்டும் இப்படிலாம் முடியுது?
ம், சொல்லவா?
ஆ, எனக்கு வேணாம், ஃபோனை கொடுங்க.
கிளம்பு.
Good night. Good night.
ம். ம்.
என்னாச்சு? ம், அப்போ உன்ன என்ன பண்ணலாம்? அந்த காசு மரத்துல ஏத்தி விடலாமா, இல்ல அங்க இருந்து ஒரு தள்ளு தள்ளி விடலாமா?
சாரி.
சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் லவோ திபோன்னு கத்திக்கிட்டு. உன்னோட ஃபுல் ஸ்பீச்சை நான் கேட்டேன்.
ம்
நீ சொன்னதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா உனக்கு இன்னும் புரியவே இல்லை.
ம்
என்னோட ஸ்பீச் உன்னோட ஸ்பீச்சோட பெட்டரா இருந்துச்சு. அதான் உனக்கு புரியவே இல்லை.
ம். இப்ப கூட நீங்களே உங்களை பாராட்டிக்குவீங்களா? உங்க வாயில இருந்து மத்தவங்கள பாராட்டி ஒரு வார்த்தை கூட வராதா? ம்
தகுதி இருந்தா தானே பாராட்டுறதுக்கு.
ம்.
என்னோட ஸ்பீச்சை உன்னோட ஸ்பீச்சோட கம்பேர் பண்ணி பாரு. என்னோட ஸ்பீச் எவ்வளவு ப்ரொஃபஷனலா இருந்துச்சு.
ஓ,
நான் மட்டும் கேரளாக்கு வந்து மைக்க பிடிச்சி பிரியப்பட்ட ராஷ்டிரக்காரேன்னு சொன்னா அவ்வளவுதான், அடுத்த எலெக்ஷன்ல நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவேன்.
சீஃப் மினிஸ்டர் நீங்க?
ம், ஏன்?
ஜிப்பா போட்டா சீஃப் மினிஸ்டர் ஆயிடலாம் நினைச்சீங்களா? சீஃப் மினிஸ்டர் வேணா ஆகலாம் நீங்க.
சரி சரி, பேச்ச மாத்தாத. உன் ஸ்பீச் எப்படி இருந்தது தெரியுமா? தயிர் சோத்துல விளக்கெண்ணெய் ஊத்துன மாதிரி இருந்துச்சு. உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தேங்காய் எண்ணெயில சுட்ட வாழைப்பழ பஜ்ஜிய நெய்யில தொட்டு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
இதுக்கு என் ஸ்பீச்சை கேட்காமலே இருந்திருக்கலாம்.
அதை கேட்டதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சது. உடனே மூஞ்ச தூக்கி வச்சுக்காத. I was just kidding. உண்மையிலே உன் ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்துச்சு. I really like it. நான் அங்கேருந்து போயிருக்க கூடாது. உன் ஸ்பீச்சை ஃபுல்லாக கேட்டிருக்கணும். I'm sorry Priya, நான் போக வேண்டியதாயிடுச்சு.
சாரி.
ரொம்ப முக்கியமான வேலை.
அப்படி என்ன பாதியிலே போற அளவுக்கு முக்கியமான வேலை?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹாஸ்பிட்டல் போனேன்.
ஹாஸ்பிட்டலா? ஏன்? எதுக்கு? யாருக்கு என்னாச்சு?
அங்க ஒரு பிசினஸ் மீட்டிங் இருந்துச்சு, அதை அட்டன் பண்ண தான் போனேன். ஹாஸ்பிட்டல் எதுக்கு போவாங்க Priya?
சீரியஸா கேக்குறேன், சொல்லுங்க.
என்னத்த சொல்றது?
இவர் அரெஸ்ட் பண்ணுங்க.
வந்தனா தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் இவரு தான் இந்த பையன் சொல்றான்.
இன்னொரு தடவை இன்சல்ட் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோ. உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு மனசுல நினைச்சிட்டேன்னு வெய், நான் எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போவேன்.
என்னால நம்பவே முடியல, ஒரு பொண்ணு இந்த அளவுக்கா இறங்கி போவா?
ம் எக்ஸாக்ட்லி, என்னாலே நம்ப முடியல. ஆனா வந்தான அப்படிப்பட்டவ தான். பட் நாங்க போனது ஆதிக்காக தான். அவ ரொம்ப பயந்துட்டான்.
ம்
ஒரு விஷயம் தெரியுமா Priya, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட மனிதாபிமானத்தோட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை.
சரி, அதை விடுங்க. வந்தனா இப்ப எப்படி இருக்காங்க? ஷீஸ் ஓகே இல்ல?
ம் அன்பார்ச்சுனேட்லி பொழைச்சிட்டான். சரி, getting back to the point. உன் ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I really like it. Short and sweet. I am proud of you.
Thank you. பாவம் Arjun, இந்த வந்தனா ஏன் இப்படி இருக்கா? அவ லைஃபை விட்டு இவர் என்னைக்கோ போயிட்டாரு. ஆனா ஒரு நிமிஷம் கூட அவரை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறா. ஆனாலும் அவ பண்ணது டூ மச் I think.
வந்தனா, நான் உன்னை ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் யாருக்காக? அந்த Arjun உக்காக. ஏன்?
இல்ல அசோக், நான் ரொம்ப இரிட்டேட்டடா இருந்தேன். நான் தினமும் ரெண்டு மூணு டேப்லெட்ஸ் தான் போடுவேன். நான் ரொம்ப கோவத்துல இருந்தேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு. அந்த கோவத்துல தான் ஃபுல் பாட்டில காலி பண்ணிட்டேன். அசோக், I'm sorry. சத்தியமா இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காது. I promise you, நான் இப்படி பண்ண மாட்டேன்.
அட போ வந்தனா, இப்போ நெக்ஸ்ட் டைம்க்காக காத்துட்டு இருக்க முடியுமா?
சரி, தப்பு நடந்துருச்சு. அது நீ Arjun உக்கு எதிராக யூட்டிலைஸ் பண்ணிருக்கணும்ல. Arjun ஐ காலி பண்றதுக்கு இப்படி ஒரு சான்ஸ் இனிமே எப்ப வரும்? Everything was set. அவனை அரெஸ்ட் பண்ண போலீஸ் கூட இருந்தாங்க. நீ ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும். ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த Arjun எரிஞ்சு சாம்பலாயிருப்பான். ஆனா நீ அப்படி பண்ணல. ஏன்?
எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நீ வருத்தப்படுவேன்னு நினைச்சேன். அதுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடுவேன்னு நினைச்சேன். வாவ், ரொம்ப சந்தோஷம் அசோக். என் மேல உனக்கு இவ்ளோ பாசமா? என் சாவல கூட அரசியல் பண்றல.
வாயை மூடு வந்தனா. தயவு செஞ்சு இந்த டிராமா பண்றதை நிறுத்துறியா? உனக்கு எதுவும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். அந்த Arjun ஐ மாட்ட வைக்கிறதுக்கு சூப்பர் சான்ஸ் கிடைச்சது. அதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தமா இருக்கு. இப்படி ஒரு சான்ஸ் இனிமே கிடைக்கவே கிடைக்காது. எல்லாம் வீணா போச்சு.
ம்.
மாமா, உங்களுக்கு ஜூஸ்.
ம், thank you.
அத்தை, ஈவினிங் டின்னருக்கான லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அடை அவியல், இடியாப்பம் chana, mushroom masala, paneer butter masala, chapati kurma, gobi Manchurian, gobi sixty five, அப்புறம் தோசையில வந்து வெங்காய
ஆ ஏ ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. என்ன நீ பிரேக் பிடிக்காத வண்டி போல இந்த ஓட்டம் ஓடுற? ஆமா, உன் மனசுக்குள்ள ரொம்ப பெரிய புத்திசாலிங்கிற நினைப்பா? என்னமோ ஊரு பூரா சப்ளை பண்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் நாத்தனாரு சிக்கன் இல்லைன்னா இந்த தட்டை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுருவா. அவளுக்கு புல்லு கட்ட வைக்கோலம் போடுவியா?
அதான் பன்னீர்லாம் இருக்குல்ல, பன்னீர் மஷ்ரூம் இதெல்லாம்.
அதெல்லாம் உனக்கு வச்சுக்க. நாங்கெல்லாம் குடல் கூட்டம் கோழி குழம்பும் சாப்பிட்டு வளர்ந்தவங்க. ம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். யாரை நீ விருந்துக்கு வர சொல்லிருக்க? பெரியவளையா? எதுக்கு தான் நான் அவளை கூப்பிடுற?
அப்பா, நீங்க எதுக்கு இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க? ஆ? ஜெய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து முறை செய்ய வரவங்கள வரவேண்டான்னு சொல்ல சொல்றீங்களா?
அவங்கள நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அதான் கூப்பிட்டாங்க. அது மட்டும் இல்ல, உங்க மருமகளே அவங்கள சாயங்காலம் விருந்துக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க.
ம்
எதுக்குமா, எதுக்கு இதெல்லாம்?
மாமா, ஆக்சுவலி அன்னைக்கு ஃபங்க்ஷன் போது அவங்க அத்தை கிட்ட முறை அதுதுன்னு பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மருமக கையால சாப்பிடணும்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் ஒரு ஃபார்மாலிட்டிக்குன்னு இன்வைட் பண்ணேன். அவங்களோட கோவமும் குறையும் இல்ல. She'll feel very happy. Dinner தானே, நமக்கு என்ன பிரச்சனை அதனால? ம்
உன்னால உன் புருஷனுக்கே இது வரைக்கும் கறி சமைச்சு போட முடியல, பெருசா வந்துட்ட.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன்னால உன் புருஷனுக்கே இது வரைக்கும் கறி சமைச்சு போட முடியல, பெருசா வந்துட்ட.
சுகன்யா, சும்மா நீ.
ம் மா, நான் சொல்றது உண்மைதானம்மா? பெரியத்தைய கூப்பிட்டுட்டு எதுவும் சரியில்லைன்னா அப்புறம் என்னாகும்னு யோசிச்சு பாரு. மா, அவங்க ஏன் கல்யாணத்தப்போவே ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாங்க, ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? என் கல்யாணத்தப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, கல்யாணத்தையே போஸ்ட்போன் பண்ண சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஆள் அவங்க, எல்லாத்தையும் குறை சொல்வாங்க.
சரி விடுமா, என்ன பண்றது?
என் கல்யாணத்துல விட்ட கோவத்தை இப்போ Priya மேல காட்ட போறாங்க.
சுகன்யா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்ல எப்படியாவது சமைச்சிடுவேன். I manage, நான் பாத்துக்கிறேன். ம்
பாத்துக்கோங்க அண்ணி, இந்த குடும்பத்தோட மானம் உங்க கையில தான் இருக்கு. இந்த தடவையும் கோவம் வந்துச்சு, அதுக்கப்புறம் அத Pooja கல்யாணத்து வரைக்கும் சொல்லி காமிச்சிட்டு இருப்பாங்க. அதனால எது செய்யறதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க.
எனக்கு எப்ப கல்யாணம்?
இரு இருமா, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் தரணும்ல.
வேணும்னா சொல்லுங்க, என்னோட பிகி பேங்க்ல நான் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கேன், நான் தரேன்.
அவசரத்தை பத்தியா உனக்கு? அதுக்கெல்லாம் என்ன நாள் இருக்கு Pooja. அப்புறம் சுகன்யா, நீ ரொம்ப டென்ஷன் ஆகாத, ஓகே? அன்னி கையில சமைச்சா ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருக்கும். அத்தை பாரு எப்படி அப்ரிஷியேட் பண்ண போறாங்கன்னு. என்ன நீ கரெக்ட் தானே?
ம் thank you.
சரி, நான் கிளம்புறேன்.
டேய், ஊர் சுத்தினதெல்லாம் போறோம், ஞாபகம் இருக்குல்ல? இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு ரீ எக்ஸாம் இருக்கு. அப்பப்போ கொஞ்சம் புக்ஸோட முகத்தையும் பார்த்துட்டு இரு, சரியா?
ம், ஞாபகம் இருக்கு, எல்லாம் இங்கே ரெக்கார்டாக இருக்கு.
ஆ ம் ஆ
நான் ஒரு தடவை படித்தா அதை மறக்கவே மாட்டேன். வரேன்.
ம், போ சாப்பிட்டு போட.
இல்லை வேண்டாமா?
ஏ ரெக்கார்ட் மிஷின், நீ படிச்சதெல்லாம் மூளையில ரெக்கார்ட் ஆயிடுச்சா?
ஆமாண்ணே.
ம், இங்க ரெக்கார்ட் ஆனா பத்தாது, பேப்பர்லயும் ரெக்கார்ட் ஆகணும், புரியுதா?
ம்
இல்லனா உன் கையில இருக்க ஹெல்மெட் அதை வச்சு உன் மூஞ்ச உடைச்சிருவேன், ஜாக்கிரதை.
அண்ணா, இப்போ கூட குரூப் ஸ்டடி தானே போயிட்டுருக்கேன்.
ம்,
பாய் பாய் பாய்.
ம்.
ம்
போன் எங்க வச்ச?
ம் ஓவர் கான்ஃபிடன்ஸ். மனோஜ் Priya வை பார்த்து கத்துக்கிட்டான்னு நினைக்கிறேன். இவ எப்படி அத்தைய கவர் பண்றா நானும் பாக்குறேன். ம், வந்துட்டா ஸ்பெஷலிஸ்ட் டின்னர் ரெடி பண்றதுக்கு.
ஹலோ சுந்தர். ஹலோ, ஒன்னும் கேட்கல சுந்தர், கொஞ்சம் சத்தமா பேசு. ஹலோ, என்ன போன் இது? ரெண்டு நாளா ஹேங் ஆயிட்டே இருக்கு.
என்னாச்சு? போன் ரிப்பேரா?
ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கை தவறி கீழே விழுந்துருச்சு, இப்ப ஹேங் ஆயிட்டே இருக்கு. பழைய போன் எங்க? எங்க? ம், ஆ, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
டீ ஏற்கனவே ஒரு மூஞ்சி சிரிச்ச மாதிரி இருக்கும், இப்போ போன் வேற உடைஞ்சு போச்சு. இன்னைக்கு பாக்குறவன்லாம் செத்தான்.
பிரியம்மா, அப்பா ஆபீஸ் கிளம்பிட்டாரா?
ம், கிளம்பிட்டாரு. நீ பாக்கல?
பார்த்தேன், ஏதோ புலம்பிட்டே போனாரு. அவரோட போன் ரிப்பேரா?
ஆமா, எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய உருன்னு வச்சிட்டு இருந்தா போன் மட்டும் எப்படி ஒழுங்கா வேலை செய்யும்? அதுவும் ரிப்பேர் ஆயிடும்.
ஓஹோ, அப்ப இதான் மேட்டரா?
என்ன ஓஹோ, அப்பா புது போன் வாங்கிக்குவாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க மாட்டாரு.
ஏன்?
அவருக்கு நம்ம எல்லார் பத்தியும் கவலை இருக்கு, ஆனா அவரை பத்தி மட்டும் கவலையே பட மாட்டாரு.
ம், அப்படியா பெரிய மனுஷி? இப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
ம் ம், அப்பாக்கு புது ஃபோன் வாங்கி கொடுக்கலாம்.
புது போன் அப்பாக்கு?
ம் ம்
ம், என்ன போன் வாங்கலாம்?
அஜித் அங்கிள் வச்சிருப்பாரே அந்த ஃபோன்.
ம், அஜித் அங்கிள் வச்சிருக்கிற போனா?
ம்
என்ன எப்ப பார்த்தாலும் அஜித் அங்கிள் போடுற மாதிரி சட்டை, அஜித் அங்கிள் போடுற மாதிரி கோட்டு, அஜித் அங்கிள் வச்சிருக்கிற போனு. உங்க அப்பாவை அஜித் அங்கிள் மாதிரி ஆக்கலான்னு பாக்குறியா?
ம்
கொஞ்சம் கஷ்டம்தான்,
ம்
பட் ட்ரை பண்ணலாம்.
ம் ஓகே.
அப்பாக்கு புது போன் வாங்கலாமா?
ம் வாங்கலாம்.
Ajith uncle phone.
ம்